ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது march மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி பலன் நடக்க இருக்கிறது. ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி பலனை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிட்டுள்ளோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். மிக விரைவிலே மே மாதம் குரு பெயர்ச்சி பலனும் ராகு கேது பெயர்ச்சி பலனும் வர இருக்கிறது. அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முக்கியமாக சனிப்பெயர்ச்சி பலனை பார்க்காத நண்பர்கள் பார்த்து பலனடையுங்கள். இப்பொழுது நாம் march மாதத்திற்குண்டான பலன்களை பார்க்கலாம். மிதுன ராசிக்கு march மாத பலன்களை பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இயற்கையிலே மகா புத்திசாலிகள். இந்த மாதம் உங்களுக்கு உங்களுடைய ராசியிலே உங்களுக்கு ராசிக்கு ஆகாத ஆறு பதினொன்று கூடிய செவ்வாய் இருக்கின்றார். அதனால் மின் கோபம் வரும். இரத்த சம்பந்தமாக ஒரு சிலருக்கு பிபி போன்ற வர பிபி போன்ற நோய்கள் வரலாம். எது சின்ன விஷயத்திற்காக நீங்கள் டென்ஷன் ஆகலாம். கோபத்தை நிச்சயமாக நீங்கள் குறைத்து கொண்டால் மிக மிக நல்லது. இல்லை என்றால் உங்களுக்குத்தான் அது தேவையற்ற தேவையற்ற டென்ஷனாக ஆம் அமையும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிநாதன் புதன் பத்திலே நீச்சபங்க ராஜயோகத்தோடு இருப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும். உங்கள் செயல்பாடில் நீங்கள் கோபத்தை சற்று தணித்து கொண்டால் இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட மாதமாகும், லாப மாதமாகும். எண்ணிய காரியங்கள் அத்தனையுமே மிக பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். எடுக்கின்ற காரியங்கள் பெரிய அளவிலே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அதனால் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்திற்கும் பேர் புகழுக்கும் எந்த விதமான தங்கு தடை இல்லாமல் சந்தோஷம் வரும். ஆனால் ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் அப்படி உங்களை செயல்பட விடமாட்டார். உங்களுடைய எதிரி எதிரிலே இருந்து கொண்டே உங்களை தேவையற்ற வகையில் கோபம் மூட்டினால் உங்களுக்கு கோபத்தை கண்ட்ரோல் செய்வது என்பது எவ்வளவு கடினமோ அதே கடினம்தான் ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் செய்வார் என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் எந்த விஷயத்திலும் அமைதியாக இருந்துவிட்டால் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமான மாதம் அமையும், அதிர்ஷ்டகரமாக அமையும் என்பதை உங்களுடைய ராசிநாதன் புதன் உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் சேர்ந்து நீச்சபங்க ராஜயோகமாக இருப்பது இருக்கிறார் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு இரண்டு கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். மிக விரைவிலே ரெண்டாம் வீட்டிற்கு அஷ்டம சனி இந்த மாதம் கடைசியிலே விட இருக்கிறது. பொன்பொருள் சேர்க்கை, தன வருமானம், சரியான வேலையில் இல்லா இல்லாதிருப்பவர்களுக்கு நல்ல வேலை, ஏற்கனவே வேலையிலிருந்து உங்களுக்கு போதிய வருமானம் இல்லை, பதவி உயர்வு இல்லை என்று எந்த துறையிலாக இருந்தாலும் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய வருமானமும் பதவி உயர்வு வரும். குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி என்ற சகல விதமான சௌபாகியங்களும் கிடைக்கும். காரணம், ரெண்டாம் வீட்டிற்கு அஷ்டம சனி விடப்போவதினாலும் ரெண்டாம் வீட்டிற்கு ஒன்பதிலே யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் இருப்பதினால் குடும்பத்தில் எண்ணற்ற மகிழ்ச்சிகள் மாத முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதியில் அதிகமாக வரும் என்பதால் தெளிவாகவும் தைரியமாகவும் நீங்கள் இருக்கலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஆணுக்கும் பெண்ணுக்கும் கூடி வரக்கூடிய காலநிலையாக நிச்சயமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் சூரியன். அவர் ஒன்பதிலே சூ சனியுடன் சேர்ந்து மூன்றாம் வீட்டை பார்ப்பதினால் இளைய சகோதர சகோதரிகள் மூலமாகவும் தந்தை உறவுகள் மூலமாகவும் ஒரு சில சங்கடங்கள், சொத்து பிரச்சனைகள், நீ ஏதோ ஒன்று ஒரு குடும்பத்தில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் அல்லது சொந்த பந்தங்களுக்குள் என்றோ ஒன்று சொன்னார், அவர் அதை சொன்னார், இவர் இதை சொன்னார் என்று பழைய விஷயத்தையெல்லாம் கலரி கலரி சின்ன விஷயத்தை பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் ஊதி பெரிதாக்குவார்கள். தேவையற்ற பிரச்சனைகள் தந்தை உறவுகள் மூலமாகவும் சகோதர சகோதரிகள் மூலமாகவும் குறிப்பாக இளைய சகோதர சகோதரர் மூலமாக வரும் என்பதால் நிச்சயமாக நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் நீண்ட பகையாகிவிடும். அதுதான் சூரியனும் சனியும் சேர்ந்து மூன்றாம் வீட்டை பார்க்கக்கூடிய பலன்களாக அமையும். இந்த விஷயம் இந்த மாதம் உங்களுக்கு தெரிந்து விட்டதால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடியது உங்களுடைய பொறுப்பாகும். மிதுன ராசிக்கு நான்காம் வீட்டு அதிபதி புதன், நான்கிலே கேது ராகு கேது தொடர்பும், நான்காம் வீட்டு அதிபதி பத்திலே நீச்சபங்க ராஜயோகத்தோடு யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனுடன் சேர்ந்து நான்காம் வீட்டை பார்ப்பதினால் இந்த மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நான்காம் வீட்டின் மூலமாக மிக பெரிய அதிர்ஷ்டம் வரும். பலருக்கு பலவிதமான கனவுகள் இருக்கும். வாகனங்கள் வாங்க வேண்டும் என்று எவ்வளோ நாட்கள் முயற்சி செய்து கொண்டு இருந்திருப்பீர்கள். அதற்கேற்ற சூழ்நிலை இருந்திருக்காது. புதிய வீடு வாங்க வேண்டும், இது வசதியான வாடகை வீட்டில் இருப்பவர்கள் இதை காட்டிலும் மிக வசதியான வீட்டிற்கு குடி போக வேண்டும் என்று பலவிதமான கனவுகளும் ஆசைகளும் இருக்கும். அப்படிப்பட்ட கனவுகளும் ஆசைகளும் நிறைவேறக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த நான்காம் வீட்டு பலன் உங்களுக்கு அமையும். காரணம், நான்காம் வீட்டிற்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய புதனும் சுக்கிரனும் பார்வை செய்கின்றார்கள். பன்னெண்டில் இருக்கக்கூடிய குரு பகவானும் பார்வை செய்கின்றார். அதனால் பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக நான்காம் வீட்டின் மூலமாக என்னென்ன நல்ல பலன்கள் உண்டோ அப்படிப்பட்ட வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சுகங்கள் வாங்குவது, விற்பது, இன்ப சுற்றுலா, உடல் ஆரோக்கியம் என்று சகல விதமான சௌபாகியங்களும் தரக்கூடிய மாதமாக இது அமையும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான முறையிலே சாதனை படைப்பார்கள். அதுவும் வரக்கூடிய காலங்கள் தேர்வு காலங்கள் என்பதால் தேர்வில் மிக பெரிய அளவிலே மிதுன ராசிக்காரர்கள் சாதனை படைப்பார்கள் என்பதால் அற்புதமான இந்த காலகட்டத்தை சரியான முறையில் அத்தனை வயது உடையவர்களும் நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். நான்காம் வீட்டின் மூலமாக அதிர்ஷ்டங்கள் தழுவிக்கொள்ளும். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடையவர் சுக்கிர பகவான். அவர் பத்திலே உச்சமடைந்திருப்பதால் உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். உங்களுடைய பிள்ளைகள் அவரவர் வயதிற்கேற்ற வளர்ச்சியை நோக்கி செல்வார்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் தொழிலுக்காகவோ படிப்புக்காகவோ வேலைக்காகவோ பிள்ளைகள் செல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள் கூடி வரும். நீங்கள் எதை கண்டும் அனுப்பலாமா அனுப்ப ஒரு சிலர் ஒரே ஒரு பிள்ளையை வை பெண் பிள்ளையோ ஆண் குழந்தையோ வைத்திருப்பார்கள், பயப்படுவார்கள். எந்த விதமான பயமும் தேவையில்லை, தாராளமாக அனுப்பி வைக்கலாம். அவர்கள் சாதனை செய்து கொண்டு நிச்சயமாக வருவார்கள். தாராளமாக ஐந்தாம் வீட்டின் மூலமாக அதிர்ஷ்டங்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களை தழுவிக்கொள்ளும். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் ஆறாம் வீட்டை குரு பகவான் பார்க்கின்றார். ஆறு கூடியவர் உங்களுடைய ராசியிலே இருப்பதினால் எதிரியின் மூலமாக பலவிதமான சங்கடங்கள் வரலாம். ஆனால் அந்த எதிரியை நீங்களே உற்பத்தி கொள்ளு உங்களுடைய சொல்லாலும் கோபத்தாலும் தான் நீங்கள் உற்பத்தி செய்து கொள்ள வேண்டும். எதிரி உங்கள் கோபத்தை கலறினாலும் நீங்கள் அமைதியாக இருந்து விடலாம். குருவினுடைய பார்வை ஆறாம் வீட்டு கெடுபலனை நிச்சயமாக தடுக்கும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் குரு பகவான். அவர் பன்னெண்டிலே இருக்கின்றார்.
ஏழாம் வீட்டை செவ்வாய் பார்ப்பதினால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை மிக மிக அவசியம். செவ்வாய் பார்ப்பதினால் அவர் ஆறு கூடையவராக இருப்பதினால் ஒன்று சண்டை சச்சரவு கணவன் மனைவி வரலாம். நீங்கள் பெரியவரா நாங்கள் பெரியவரா என்ற யூகோ ப்ராப்ளம் வரலாம். அல்லது உடல் நலிவின் மூலமாக வைத்திய செலவுகள் வரலாம். விட்டு கொடுத்து செல்வது என்பது சகல விதமான நன்மைகளை தரும். ஆனால் திருமணத்திற்காக நீங்கள் முயற்சி செய்தால் அந்த திருமண முயற்சி அற்புதமான முறையில் வெற்றி அடையும். காரணம், பன்னெண்டிலே குரு இருந்தாலும் பன்னெண்டும் பத்தும் பரிவர்த்தனை களத்திரகாரகன் சுக்கிரன் சாதகமாக இருப்பதினால் திருமண முயற்சிகள் வெற்றியடையும். ஆனால் ஒற்றுமை விஷயத்தில் ஏழாம் வீட்டு அதிபதி பன்னெண்டில் இருப்பதினாலும் ஏழாம் வீட்டை ஆறு கூடிய செவ்வாய் பார்ப்பதினாலும் கணவன் மனைவி வகையில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பதை இளம் தம்பதிகள், குறிப்பாக முதிய தம்பதிகள் ஒற்றுமையாகத்தான் இருப்பார்கள். இன்றைக்கு இளம் வயது தம்பதிகள் தான் சிறிய விஷயத்திற்கெல்லாம் கோபித்துக் கொள்கின்றார்கள் என்பதால் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அப்போதான் உங்கள் எதிர்காலம் நன்மையாக இருக்கும் என்பது புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் சனி பகவான். அவர் ஒன்பதிலே சூரியனுடன் இருப்பதினால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் ஒரு சில சங்கடங்கள் வரலாம். அவரிடத்திலும் தந்தையினுடைய உடல் நலத்திலும் கூடுதல் கவனம் தேவை. எட்டாம் இடத்தை பன்னெண்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை செய்வதனாலும் அதே வேளையில் செவ்வாயும் செய்வ செவ்வாயும் எட்டாம் பார்வையாக எட்டாம் வீட்டை பார்ப்பதினால் உடல் நலத்தில் சற்று உடல் நலத்தில் கூடுதல் கவனம் தேவை. வண்டி வாகனங்கள் செல்லும்போது எச்சரிக்கை. குறிப்பாக பெரியவர்கள் தனது உடல் நலத்தில் மிக மிக அக்கறையோடு இருக்க வேண்டும். பிபி சுகர் என்றால் அப்போ அப் பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று தள்ளி போடாமல் மருத்துவருடைய ஆலோசனை பிரகாரம் கட்டாயம் பெரியவர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பது தெளிவாகும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் சனி பகவான். அவர் ஒன்பதிலே சூரியனுடன் சேர்ந்திருப்பதினால் தந்தை உறவுகளாலும் இளைய சகோதர சகோதரியின் உறவுகளும் மிகவும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பதினான்காம் தேதி வரை ஏதோ ஒரு வகையில் பிரச்சனைகள் வரலாம், அல்லது உடல் நலிவு வரலாம், அல்லது மருத்துவ செலவுகள் வரலாம். எல்லா வகையிலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பதினான்காம் தேதிக்கு பிறகு சூரியன் பத்துக்கு சென்றுவிட்ட பிறகு நிலைமை சீராகும். அதன் பிறகு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் அதன் பிறகு லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். மாத இறுதியில் பத்தில் ஒன்பதில் இருக்கக்கூடிய சனி பகவான் பத்திற்கு செல்வார். பிறகு உங்களுடைய வாழ்க்கை தொழில் முன்னேற்றம் என்று பல வகையான நன்மைகள் கூடி வரக்கூடிய வாய்ப்புகள் அடுத்த மாதம் உருவாகும் என்பதால் நீங்கள் இப்போதே அதற்குண்டான வேலையில் இறங்கலாம். உங்களுடைய ராசிக்கு பத்துக்குடையவர் குரு பகவான். அவர் பன்னெண்டிலும் பன்னெண்டு கூடிய சுக்கிரன் பத்திலும் இருப்பதால் இது பத்தும் பன்னெண்டும் பரிவர்த்தனையாகும். அது தொழிலதிபர்களுக்கு இது பயணத்தை தரக்கூடிய அமைப்பாகும். பணியில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் உண்டாகும். பலருக்கு பதவி உயர்வுகள் வந்தாலும் அதிகமான பளுச்சுமை வேலைச்சுமை இருக்கும். ஆனால் அதற்கேற்ற பதவி உயர்வுகளும் பண உயர்வுகளும் வரும். நிச்சயமாக அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் குறிப்பாக தொழிலதிபர்களுக்கு வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய அமைப்பு உண்டாகும். உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். தொழில் லாபங்கள் குறையாது. சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் முறை நீங்கள் செயல்பட்டு கொண்டே இருப்பீர்கள். அதுதான் பத்தும் பன்னெண்டும் பரிவர்த்தனை. அதிர்ஷ்டத்திற்கு குறைபாடு இருக்காது. பணியில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக இடமாற்றம் உண்டு. பலருக்கு பதவி உயர்வும் உண்டாகும் உண்டாகும். நீங்கள் தாராளமாக அந்த பதவி உயர்வையும் இடமாற்றத்தையும் மனமுவந்து ஏற்றுக்கொள்ளுங்கள். அதற்குண்டான லாபத்தை நீங்கள் கட்டாயம் அடைவீர்கள். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் உங்களுடைய ராசியிலே இருக்கின்றார்.
அதன் மூலமாக ஒரு சில லாபங்களும் வெற்றிகளும் மூத்த சகோதர சகோதரியின் மூலமாகவும் நீண்ட நாட்கள் கனவுகளும் உங்களுக்கு நிறைவேறும். அவர் ஆறு குடைவர் ஒரு பக்கம் இருந்தாலும் அவரே பதினொன்று குடைவர் பதினொன்று குடைவராக இருப்பதினால் ஒரு சில லாபங்களை நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் உங்களுக்கு லாபங்கள் இந்த மாதம் வந்து சேரும் என்பதும் உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு குடைவர் சுக்கிரன். அவர் பரிவர்த்தனையாக பத்திலும் பன்னெண்டு குடைவர் இருப்பதினால் இது சுப பரிவர்த்தனையாக எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் கணவன் மனைவிக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் எதிர்காலனுக்காகவும் ஆன்மீக செலவுக்காகவும் ஒரு சிலருக்கு இன்ப சுற்றுலாக்காகவும் இன்ப சுற்றுலாக்காகவும் ஆகக்கூடிய செலவுகளாக இந்த march மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆணு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஆகக்கூடிய செலவுகளாக அமையும். நிச்சயமாக மனம் வந்து நீங்கள் அந்த செலவுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அதன் மூலமாக மன நிறைவு சந்தோஷம் உங்களுக்கு மாத பிற்பகுதியில் கிடைக்கும் என்பது தெளிவு. ஆக march மாதம் கிரகங்கள் சாதகமாக இருப்பதினால் குறிப்பாக மாத பிற்பகுதியில் மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டமும் உங்களை தழுவிக்கொள்ளும். சுக்கிரனுடன் சேர்ந்த புதன் நீச்சபங்க ராஜயோகம் இருப்பதினால் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும், சந்தோஷம் குடிகொள்ளும். அதற்குண்டான உழைப்பும் புத்திசாலி இயற்கையிலே புத்திசாலியான நீங்கள் உங்களுடைய உழைப்பையும் சேர்ந்து முதலீடு செய்தால் மிகப்பெரிய வெற்றி இந்த மாதம் கட்டாயம் காத்திருக்கிறது. இப்பொழுது இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். காலையும் மாலையும் மண்விளக்கில் நெய் தீபம் ஏற்றி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையோ குல தெய்வத்தையோ வணங்கினால் போதும். நமச்சிவாயா மந்திரத்தையும் அல்லது உங்களுக்கு பிடித்த மந்திரத்தையும் முருக மந்திரமோ அல்லது ராம மந்திரத்தையோ உங்கள் பூஜை அறையில் செய்யலாம். மேஷ ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள் சனிக்கிழமை தோறும் முடிந்தவர்கள் விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் தேவையில்லை. கட்டாயம் ஆஞ்சநேயரையும் காலபைரவரையும் வணங்கிவிட்டு வரவும். சனி பகவானால் வரக்கூடிய சங்கடங்கள் குறையும். முடிந்தவர்கள் ஒரு முறை திருக்கொள்ளிக்காடு சென்று பொங்கு சனீஸ்வரரை வணங்கிவிட்டு வந்தால் சகலவிதமான நன்மைகளும் இந்த மூன்று ராசிகளுக்கு ஏற்படும். மற்ற ராசிக்காரர்கள் உங்களுடைய பூஜை அறையிலேயே மண்ணாலான நெய் தீபம் மூன்றை காலையும் மாலையும் ஏற்றி வணங்கி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கினாலே போதுமானதாக இருக்கும் என்பதே இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டு பலனாகும். நன்றி, வணக்கம்.